Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன திருப்புகழ் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து நம்ம திருப்புகழுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஸ்டார்டிங் லைன் வந்து என்ன அப்படின்னா, மதிதனை இயலாத பாவி அப்படிங்கிற திருப்புகழ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ மதிதனை இயலாத பாவி அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவு நலம் உடையவனாக இருத்தல் வேண்டும். ஸோ திருக்குறளில் சொல்கிற மாதிரி தான் அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையர் எனும் இலர் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவங்க வந்து அறிவு வந்து நலம் உடையவனாக இருப்பது வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவினுடைய தொழில் வந்து நம்மளுடைய மனதை வந்து புலன் வழி செல்ல விடாது. அதனால தான் ஆனையை அங்குசத்தால் அடக்குவது போல் நம்ம அடக்க வேண்டும். ஸோ ஒரு யானை எப்படி அங்குசத்தால் அடக்குவாங்களோ அதே மாதிரி நம்ம அறிவு நலம் உடையவனாக இருந்து நம்மளுடைய அடக்குவது மிகவும் இன்றியமையாதது. அதாவது அறிவின் பயன் என்ன அப்படின்னா, பிற உயிர்கள் படும் துன்பத்தை வந்து பார்த்து நம்மளோட உள்ளம் வந்து உருகி அந்த துன்பத்தை வந்து மாற்றுவதற்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது குருநெறி இல்லாத கோபி. குருநெறி இல்லாத கோபி அப்படின்னா குருவரெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ யார் வந்து நாலேஜில் டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லோரும் கொண்டு போய் சில்ட்ரன்ஸை வந்து ஸ்கூலில் சேர்த்துறாங்க. ஏன்னா குரு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி குருவருள் இல்லாமல் நடப்பவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாலும் இல்லாத கடலில் வந்து பார்த்திங்கன்னா கப்பலில் வந்து செல்லக்கூடிய அந்த மாதிரி விரைந்து போய் அவங்க கெடுவாங்க. ஸோ ஒரு குருவருள் இல்லாத யாராக இருந்தாலும் மாலும் இன்றி கடலில் வந்து பார்த்திங்கன்னா கப்பலில் செல்லுவான் போல் வந்து அவங்க விரைந்து போய் கெட்டு விடுவார்கள். நூல்கள் வந்து கடல் நீருக்கு வந்து சமமாக இங்கே சொல்கிறாங்க. அதாவது விடாய் கொண்டோன் அப்படிங்கிற கடல் நீரை பருகுவது வாயின் இந்த விடாய் கூடுமே என்று குறையாது. ஸோ நம்ம கடல் நீரை ஒருத்தவங்க பருகுவானாயின் அவங்களோட விடாய் வந்து கூடுமே தவிர குறையாது அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். கடல் நீரை வந்து பார்த்திங்கன்னா முகில் உண்டு உவரை மாற்றி நன்னீரை பொழியும். கடல் நீர் நமக்கு தெரியும், முகில்னா மேகம்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த கடல் நீரை வந்து மேகம் வந்து உண்டு அந்த உவர்ப்பை மாற்றி நமக்கு வந்து நன்னீராக கொடுக்கும். இது வந்து கடலினுடைய சிறப்பு. அந்த நீரை வந்து பருகக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா தனிய பெறுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் கல்வியாகிய அந்த கடல் நீரை வந்து ஆசிரியனாகிய நம் மேகத்தின் மூலம் நாம் அறிய வேண்டும். ஸோ இந்த இடத்துல வந்து மேகம் அப்படிங்கிறத ஆசிரியராக சொல்கிறாங்க. கடல் நீரை வந்து அவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அறிவை சொல்கிறாங்க. அதனால தான் அறியாமையாகிய விடாய் தீரும். ஸோ அந்த மேகத்தின் மூலம் ஆசிரியராக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு வந்து அறிவை கொடுக்கறனால அறியாமை அப்படிங்கிற விடாய் வந்து நம்மளை விட்டு நீங்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் குரு நெறி இல்லாத கோபி அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம்.
அடுத்தது சகல கலை எட்டெட்டும் எட்டாத மந்திரவாள். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆசாரியனுடைய அருளை பெற்று உள்ளத்தில் உள்ளக்கூடிய நம்மளுடைய சந்தேகங்கள்லாம் வந்து திரிவு மயக்கங்களை நீக்கி நமக்கு அமைதியையும் ஒரு தெளிவையும் கொடுத்து காற்று இல்லாத இடத்துல கூட விளக்கு வந்து அசைவாமல் நிற்கிறது மாதிரி நின்று நாம் வந்து நிலை பெற வேண்டும். இந்த உடல் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழும் அல்லது நாளைக்கோ என்றைக்கோ ஒரு நாள் வந்து இந்த உடல் வந்து கீழே விழுந்துடும். இன்னும் அரை நாழிகையில் வீழ்ந்தாலும் வீழ்ந்துவிடும். நம்ம நிச்சயிக்க முடியாது, நம்ம உயிர் வந்து இப்போ தான் போகும் அப்போ தான் போகணும். அந்த மாதிரி வீழ்ந்தழியக்கூடிய அந்த உடம்பு வந்து வீழ்ந்தழியும். அதே மாதிரி அறிவு வந்து வீழ்ந்து அழியறதுக்கு முன்னாடியே நம்ம குருநாதரை அடுத்து அவருக்கு அனுகூலனாக நின்று பாசம் களைய வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்கிறாங்க. உயிர் அப்படிங்கிறது வந்து ஒரு சித்து பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சிவஞானம் அது உண்டு. ஸோ உயிர்னா சித்து, சித்து அப்படின்னா சிவன். ஸோ நம்மளுடைய உயிரும் வந்து பார்த்திங்கன்னா சிவஞானம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அது தோன்றாது, அரும்பில் பார்த்திங்கன்னா மனம் போல் மறைந்திருக்கிறது. அரும்புனா நமக்கு தெரியும், மொட்டுக்குள்ளே வந்து மனம் வந்து மறைந்திருக்கிற மாதிரி நம்மளுடைய உயிர் அப்படிங்கிற அந்த சித்து பொருளுக்கு வந்து சிவஞானம் வந்து ஒளிந்து கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு சூரியகாந்த கல்லை வந்து நெருப்பு வந்து இருக்குது, ஆனால் அது வந்து தோன்றுவதில்லை. சூரியகாந்த கல்லை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த பஞ்சை வந்து நம்ம சுடுவதில்லை. அந்த சுடுகின்ற ஆற்றல் வந்து சூரியகாந்த கல்லுக்கு வந்து இல்லை. ஆனால் சூரியன் முன் சூரியகாந்த கல்லை நீங்கள் வைத்த உடனே அதில் நின்று ஒரு நெருப்பு தோன்றி அந்த பஞ்சை வந்து எரித்துவிடும். ஸோ அதே மாதிரி ஆன்மாவான நாம தன்னை பந்தத்தில் உள்ள மலத்தை தன்னிடம் உள்ள ஞானத்தினால் எரிக்கும் ஆற்றல் அற்று அல்லற்படுகின்றான். சூரியனை போன்றே குருநாதர் வந்து பார்த்திங்கன்னா திருமுன் நிற்பானாயாகில் ஆசாரியனுடைய அருளாகிய வெயில் வந்து சீடன் மீது பட்டு அவனிடம் உள்ள திருஞானம் தோன்றுதலும் மலமாகிய பஞ்சும் துகள்படும். ஸோ நம்மக்கிட்ட இருக்க ஆற்றல் வெளிக்கொண்டு வரக்கூடிய திறமை வந்து ஆசிரியர், அதாவது குருக்களுக்கு வந்து இருக்கின்றது. நம்மக்கிட்ட இருக்க சகல கலையும் எடுத்து கொண்டு வரக்கூடிய மந்திரவாள் யார் கையில் இருக்காமா? குரு கையில் தான் இருக்குது. அப்போ பக்குவமுடைய ஆன்மாக்களுக்கு ஆண்டவன் என்ன பண்ணுறாங்க? குருமூர்த்தமாக வருவார். மாணிக்க வாசகரும் அருணகிரிநாதருக்கும் அப்படி தான் முருகப்பெருமான் வந்து குரு வடிவாக வந்து ஆண்டருளினார். ஸோ அருணகிரிநாதருக்கு வந்து குருவாக யாரே வந்திருக்காரு? முருகப்பெருமான். அந்த மாதிரி கடவுளோட ரூபத்தில் வந்து நமக்கு நல்ல ஆசிரியர்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்க சகல கலையிலும் வெளியே கொண்டு வருவாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்க திறமையை வெளியே கொண்டு வரக்கூடிய மந்திரவாள் வந்து நம்ம கண்ணுக்கு பார்க்குறது யாருன்னா நம்மளுடைய குருமார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது மனநிலை நிலாத பேயன். மனநிலை நிலாத பேயன் அப்படின்னா நம்மளுடைய மனதை வந்து ஒரு வழியில் நிறுத்துவது வந்து பார்த்திங்கன்னா இன்றியமையாதது. அந்த முயற்சியில் வந்து வெற்றி காண்பது மிகவும் அரிது. அப்படி நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி அந்த முயற்சியில் நம்ம வெற்றி கண்டுட்டோம் அப்படின்னா அதுதான் சிறந்த வெற்றி. இப்போ பேய் போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனசு வந்து காடும் கரையும் அலைவதனால தான் நம்ம மனசை வந்து பேயன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பேய் அப்படின்னா நம்மளை பேய் வந்து தீண்டும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நம்ம மனசு அங்கே இங்கே அலைப்பாயறனால அது பேய் மாதிரி அங்கே அங்கே அலைப்பாயறனால அது பேயன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேயன் அப்படின்னா அங்கும் இங்கும் அலைப்படுவது அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மனநிலை நிலாத பேயன் அப்படிங்கிற இந்த வரியோட இது திருப்புகழ் நான் நிறுத்தி வைக்கிறேன். நாளையிலிருந்து இதோட கண்டினியூட்டி வந்து வரும். ஸோ எப்போதும் சொல்கிறது தான், நம்மளோட சேனலில் போடுற திருப்புகழ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். திருப்புகழை படிங்க. நிறைய பேர் வந்து தமிழ் வந்து அர்த்தம் தெரியாமல் இருப்பீங்க. அது திருப்புகழ் படிக்கிறதுனால நமக்கு தெரியாத வார்த்தைக்கு கூட அர்த்தம் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ பேயன் அப்படின்னா மனது வந்து அங்கே இங்கே அலைப்பாயுது, பேய் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் அலைப்பாயிற மாதிரி மனசும் வந்து அலைப்பாயும். அதனால் மனசை வந்து நம்ம பேயன்னு கூட சொல்லலாம் அப்படின்னு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம திருப்புகழ் படிக்கிறதுனால இல்லை தமிழ் புத்தகங்கள் படிக்கிறதுனால நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வந்து நம்ம பிளேலிஸ்ட் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பாருங்கள். திருப்புகழோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.